ஆனா அங்க இருந்த ஒரு கார் மட்டும் மூவ் ஆகி வந்து எங்க என் டூ வீலர்ல அடிச்சு, நான் போய் அந்த கார் பம்பர்ல வயித்துல அடிபட்டு உள்ள போய் சொருவிக்கிட்டேன். எல்லா டெஸ்ட் நாலு சிடி ஸ்கேன் எடுத்தாங்க. நாலு சிடி ஸ்கேன்லயும் என்ன பிரச்சனை அவங்க வயிற்றுக்குள்ள இருக்குன்னு எனக்கு தெரியலங்க. நாங்க எதை வச்சுன்னா உங்களுக்கு ஆபரேஷன் பண்றதுன்னு கேட்டாங்க. போன வருஷம் ஜனவரிக்கு எனக்குள்ள பிரச்சனை வயிற்றுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அது என்ன ஓடுதுன்னு எனக்கு சொல்ல தெரியாது. அந்த ஓடுதல் பாத்தீங்கன்னா அப்படியே ஓடிக்கிட்டு எந்த இடத்துல நிக்கணுமோ அந்த இடத்துல வலியை தூக்கி விடும். ஒரு ஆறு மாச குழந்தை மாதிரி ஒண்ணு என் அந்த ஆக்சிஜன் கொடுக்குற இடத்துல பக்கத்துல உட்கார்ந்து இருக்குது. ஒரு ஒரு கருப்பு நிறத்துல சின்னதா, அது கண்ணு மட்டும் சகப்ப உருட்டி உருட்டி என்னையே பாக்குது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரம். நான் பட்டினப்பாக்கத்துல இருந்து வரேன். நான் ஒரு பெரிய சாட்சி, அந்த சாட்சியை விவரிக்க முடியாது. ரட்சிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து பிறந்து வளர்ந்து அதே ஆண்டவர் சமூகத்துல இருந்து எனக்கு வந்து செய்வினை செஞ்சு வச்சிட்டாங்க. அது ஒரு பத்து வருஷமா இருக்கும். ஆனா ஆண்டவர் வந்து எனக்கு வெளிப்படுத்தினாரு, என்னென்ன செய்வாங்களோ அது வந்து சொப்பனத்து மூலியமா வரும். ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா எனக்குள்ள வந்து நிம்மதியே இருக்காது, செத்து போயிடலாம். ஏன்னா எனக்குள்ள இருக்கிற பிரச்சனை யாரும் சொல்ல தெரியல. யாருக்கும் எந்த சபையிலயும் யாருமே எனக்கு வந்து எந்தெந்த சபைக்கு போனாலும் எனக்குள்ள பிரச்சனையை சொன்னா ஜோம் பண்ணலாமா, ஜோம் பண்ணலாம், இந்த ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க. எங்கெங்கயோ போயிருக்கேன், எனக்குள்ள என்ன பிரச்சனை, ஏன் எனக்கு வருது நைட்ல கனவுல என்ன பயமுறுத்துது. ஒரு ரெஸ்ட் ரூம் போக முடியாது. அந்த ரெஸ்ட் ரூம்ல போகும்போது யாருதுன்னு அந்த ஒரு குரல் எனக்கு கேட்கும். என் கணவர் என் பிள்ளைங்க எல்லாம் சொல்லுவாங்க என்னன்னு, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னா நீ வந்து சினிமா பேய் படத்தை பார்த்துட்டு நீ இதெல்லாம் பண்றேன்னு என்னை ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. வீட்டுல எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனாலும் நான் வந்து இல்ல ஏதோ இருக்கு, எனக்கு ஏதோ இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் என்னை போட்டு நிம்மதி இருக்காது. கணவர் மூலியமா நான் செத்து போயிடலாம், அவரோட பிரச்சனை, பிள்ளைங்க எல்லாம் எனக்கு விரோதமா எழும்பிருச்சு, நான் ஏன் இருக்கணும், எதுக்கு இருக்கணும், இனிமேல் நமக்கு என்னத்துக்கு வாழ்க்கை, நம்ம புருஷனும் நமக்கு இது இல்ல, பிள்ளைங்களும் இல்லைன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சமூகத்துல நிக்கும் போதெல்லாம் செத்து போயிடலாம், இனிமேல் வாழ்க்கை வேணான்னு. ரெண்டு டைம், ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா எனக்கு ஹெர்னியா பிரச்சனைன்னு போது அது எப்படி வந்ததுன்னு ஒரு பெரிய சாட்சி. அது டாக்டர் கிட்ட போகும்போது டாக்டர் என்ன சொன்னாங்க, உனக்கு ஹெர்னியா பிரச்சனைமா, நீ அட்மிட் ஆயிடு அப்படின்னாங்க. சரி அட்மிட் ஆயிட்டேன். அப்புறம் என்ன சொன்னாங்க, செக் பண்ணிட்டு ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க, ஆஹ் ஒரு பெரிய டாக்டர் வந்து சீஃப் டாக்டர் வந்தார். இந்த பேஷண்ட் எதுக்கு இங்க படுத்திருக்குன்னா, இந்த மாதிரி அவங்களுக்கு ஹெர்னியா பிரச்சனை இருக்கு டாக்டர் அப்படின்னு ரிப்போர்ட் எடுத்துடுவாங்க அப்படின்னாங்க. சரி ரிப்போர்ட் காட்டினாங்க, நீ படுமா அப்படின்னாங்க. படுத்த பிறகு என்ன பண்ணாங்க, செக் பண்ணிட்டு நத்திங், உங்களுக்கு எதுக்கு ஆபரேஷன் எல்லாம் பண்ணுவீங்க, அதெல்லாம் வேணாம், சும்மா லேசர் மூலியமா அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி விடுங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி பாருங்க, அந்த ஆபத்துலயும் ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுத்தாரு. ஆனா என்னோட ஜெபமோ என்னவோ எனக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் சமூகத்துல என்னதான் போராட்டம் இருந்தாலும் எசப்பா நீங்க சுகம் ஒண்ணு கொடுத்தா ஜீவனை நல்லா கொடுங்கன்னு எடுத்துக்காங்க. ஒரே ஒரு வார்த்தை தான் நான் சொல்லுவேன். செகண்ட் டைம் பாத்தீங்கன்னா நானும் என் கணவரும் போகும்போது வண்டியில லாக்டவுன் டைம்ல எங்க அம்மா வீட்டுக்கு போறோம். சிக்னல், திருவான்மியூர் சிக்னல்ல பாத்தீங்கன்னா எல்லா வண்டியும் அப்படியே நிக்குது.
ஒரு பெரிய படத்துல வர சீன் மாதிரி தான். எல்லாம் வண்டி நிக்குது, எங்க வண்டி போறதுக்கு மட்டும் போகுது. ஆனா அங்க இருந்த ஒரு கார் மட்டும் மூவ் ஆகி வந்து எங்க என் டூ வீலர்ல அடிச்சு, நான் போய் அந்த கார் பம்பர்ல வயித்துல அடிபட்டு உள்ள போய் சொருவிக்கிட்டேன். ஆனா எங்க வீட்டுக்காருக்கு அடியே படல, வண்டியோட அப்படியே சாஞ்ச மாதிரியே இருக்காரு. எல்லாரும் தூக்குறாங்க, அவர் உடஞ்சு போய் நிக்கிறாரு வண்டியில இருந்து. என்ன என்னங்க அப்படியே அவங்க விழுந்து கிடக்குறாங்க, நீங்க தூக்கலையே பாருங்க. அந்த நேரத்திலயும் எரணியா குடல்ல இறங்கிருச்சு. எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. மசூதிக்கெல்லாம் போயிருக்கேன். ஆண்டவர் புள்ள நானு, நீ எனக்கு என்ன விடுதலை கொடுக்க யாருன்னு தெரியல எனக்கு. யார் யார் எங்க சொல்றாங்க, எனக்குள்ள பிரச்சனை வயிற்றுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அது என்ன ஓடுதுன்னு எனக்கு சொல்ல தெரியாது. அந்த ஓடுதல் பாத்தீங்கன்னா அப்படியே ஓடிக்கிட்டு எந்த இடத்துல நிக்கணுமோ அந்த இடத்துல வலிய தூக்கி விடும். போன வருஷம் ஜனவரி மாசம் பொங்கல் அன்னைக்கெல்லாம் பார்த்தா ஹாஸ்பிட்டல் இருந்தேன். அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும் போது நரம்புல கூட எனக்கு ட்ரிப்ஸ் ஏறாது. ஆனா நான் போனோம் சாகப்போற கண்டு தருவாயில ஏறாது. எல்லாரும் சொன்னாங்க, என்ன சிஸ்டர் உங்களுக்கு நரம்புல ஏறவே மாட்டேங்குது. குத்தி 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 கையெல்லாம் வீங்க வச்சுட்டாங்க எனக்கு, காலு கையெல்லாம். நான் சொன்ன ஒரே வார்த்தை, அப்பா எனக்கு கொடுத்தா எனக்கு ஜீவனை நல்லா கொடுங்க, இல்ல என் உயிரை எடுத்துக்கோங்கப்பா. டாக்டர் வந்தேன்னு சொன்னேன், இன்ஜெக்ஷன் கொடுத்து என்ன சாவடிச்சிடுங்க, எனக்கு இந்த உயிர் வேணாம். ஏமா மூணு பிள்ளைங்க இருக்கு, நீ இந்த வார்த்தை சொல்றேன். இல்ல இல்ல எனக்கு இந்த உயிர் வேணாம், நீங்க சாவடிச்சிடுங்கன்னு. அப்போ உடனே எங்க வீட்டுக்காரர் போய் அழுது, நம்ம எனக்கு ஆபரேஷன் பண்ணுங்க டாக்டர். அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை டாக்டருக்கே தெரியல. எல்லா டெஸ்ட் நாலு சிடி ஸ்கேன் எடுத்தாங்க. நாலு சிடி ஸ்கேன்லயும் என்ன பிரச்சனை அவங்க வயிற்றுக்குள்ள இருக்குன்னு எனக்கு தெரியலங்க. நாங்க எதை வச்சுன்னா உங்களுக்கு ஆபரேஷன் பண்றதுன்னு கேட்டாங்க போன வருஷம் ஜனவரிக்கு. சரி அப்படியே ஏதோ நாங்க ஆபரேஷன் பண்ண தேட்டர் கூட்டு போறோம், ஆனா ஏதாவது அப்சாம்பிள் ஆயிடுச்சு எனக்கு எதுவும் கேட்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், ஆபரேஷன் தியேட்டர் ரெடி ஆயிட்ட சொன்ன, ஆண்டவரே எனக்கு கொடுத்தா எனக்கு ஜீவனை நல்லா கொடுங்க, இல்லையா இந்த ஆபரேஷனே உயிர் போட்டோம்னு சொல்லி முடிவோட டச்சர்ல ஏறி உக்காந்தேன். ஆபரேஷன் தியேட்டர்ல அன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், அதுவும் அது வந்து ரட்சிக்கப்பட்ட சபைன்றதுனால அந்த இடத்துல எனக்கு ஜோம் பண்ணாங்க. ஜோம் பண்ணும்போது எந்த ஆபரேஷனுமே பிறந்த நாள் அன்னைக்கு பண்ண மாட்டாங்களாம், ஒண்ணு மறுநாளே இல்ல முன்னாடி பண்ணுவாங்க. ஆனா நம்ம இதுல எழுபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இந்த பொண்ணுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பிறந்த நாள் அன்னைக்கு ஆபரேஷன் பண்றோம், இவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் ஜோம் பண்ணுங்க நாங்க. ஆனா பாருங்க, நீங்க நம்ப மாட்டீங்க, ஜோம் பண்ணிட்டு எனக்கு போயிட்டாங்க. நான் படுத்துட்டு இருக்கிறேன், ஒரு ஆறு மாசம் குழந்தை மாதிரி ஒண்ணு என் அந்த ஆக்சிஜன் கொடுக்குற இடத்துல பக்கத்துல உட்கார்ந்து இருக்குது. ஒரு ஒரு கருப்பு நிறத்துல சின்னதா, அது கண்ணு மட்டும் சகப்ப உருட்டி உருட்டி என்னையே பாக்குது. நான் இப்படி திரும்புறேன், திரும்பினா அது என்னை பார்த்துட்டே இருக்கு. என்னடா அது இது நம்ம பாக்குறது ஏசுரதன் ஏசுரதன் சொல்லி நான் டைம்ஸே பாத்துட்டு இருக்கேன். டெய்ஸி டெய்ஸின்னு தட்டுறாங்க, வா தேட்டருக்குள்ள போலாம். ஆபரேஷன் பண்றாங்க. ஆனா அந்த ஆபரேஷன்ல என்ன சொல்லி எனக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு அங்க கூட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே இல்ல, அந்த குடல் மட்டும் அந்த அடிபட்டதுனால நகர்ந்து போயிடுச்சு, இவங்ககிட்ட வெளியில வந்து என் கணவர்கிட்ட சொல்றாங்க, நாங்க என்னவோ பயந்துட்டோங்க, அங்க உள்ள போனா அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல, சும்மா அந்த குடல் வந்து அந்த நகர்ந்து போகாத அளவுக்கு வலை வச்சு தைச்சிருக்கிறோம், நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க, இனிமேல் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி சொன்னாங்களாம். ஆனாலும் அந்த பிரச்சனையில நான் வந்து நான் அலக்கழிச்சுது, இன்னும் அலக்கழிச்சதுதான், நிம்மதியா இருக்க விடாது, சாப்பாடு இறங்காத அளவுக்கு பண்ணிட்டே தான் இருந்துச்சு. ஆனா எனக்குள்ளது யாரும் இல்லை. பாஸ்டர் வந்து என் கணவர் வேலை செய்யற இடத்துல மூலியமா நீங்க அந்த சபைக்கு வாங்கணும். அவர் மூணு மாசமா சொல்லிருக்கிறாரு, என் கணவர் என்னை கூட்டிட்டு வரல, தடங்களாவே ஆயிடுச்சு. லாஸ்ட் டைம் என்னை கூட்டிட்டு வரும்போது, ஏசப்பா எனக்கு நல்ல ஒரு ஊழியக்காரு, எனக்குள்ள இருக்கிற பிரச்சனை எனக்குள்ள இருக்கிறது விடுதலை ஆகணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல நான் வந்தேன். ஐயா மூலியமா நான் வந்து சபைக்கு வந்தேன். ஒரு ஒரு நாளும் தொடர்ந்து அந்த வாரம் தாண்டினா கூட அவர் சொல்லுவேன், நான் நல்லா இருக்குது உனக்கு பிடிக்கலையா, என்னை கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ, நான் அவருக்கு சொல்ல பண்ணிட்டே இருந்தேன். ஆனாலும் நான் வந்தேன். அந்த சபையில வரும்போது அவர் கையை வச்சு எனக்கு ஜோம் பண்ணாரு. ஜோம் பண்ணும் போதே எனக்கு தெரிஞ்சிச்சு, ஆஹா நமக்குள்ள இருக்கிறது ஏதோ போயிருச்சு, இவங்க நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் என் மனசுக்குள்ள வந்துருச்சு. ரெண்டாவது வந்து பாஸ்டர் வந்து எனக்கு ஜோம் பண்ணும்போது வந்து அந்த ஜோம் பண்ணிட்டு நான் போயிட்டு அந்த தண்ணி குடிச்சிட்டு நான் வீட்டுக்கு போனேன். போன உடனே பாத்தீங்கன்னா போய் கொஞ்ச நேரத்துல எனக்கு வயித்தை கலக்கி விட்டுருச்சு. என்னடா இது, அது செகண்ட் டைம் வருமா கட்டியோன்னு நினைச்சேன். இல்ல, ஒரே டைம் தான். அந்த தண்ணி குடிச்சு ஜோம் பண்ண பிரேயர் ஆயில் தண்ணி குடிச்சிட்டு போன ஒரே டைம் ஆச்சு. அதுல இருந்து விடுதலை ஆச்சு. ஆனா விடுதலை ஆன பிறகு எனக்கு என்னென்ன பிரச்சனை, எங்கெல்லாம் வலி வருது, பாஸ்டர் கிட்டே நான் ஓப்பனா சொல்லிட்டேன், உங்ககிட்டே சொல்றேன், எங்கெல்லாம் எனக்கு வலி வருதோ ஃபர்ஸ்ட் ஆண்டவரை நினைப்பேன் ஏசப்பான்னு. ஆனா பாஸ்டர் முகம் எனக்கு அப்படியே வரும். ஒரே செகண்ட் தான். அந்த அந்த செகண்ட்ல பாத்தீங்கன்னா அந்த எங்க வலி இருக்கு, எந்த இடத்துல இருக்குன்னா ஒரே நேரத்துல போயிடும். அந்த விசுவாசம் எனக்கு வந்ததுனால கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவர் வந்து என்னை கொண்டு வந்து இந்த சபையில சேர்த்தாரு, அதுதான் ரொம்ப நன்றி. அதே மாதிரி என் கணவரும் சரி, என் மூணு பிள்ளைங்களும் அந்த சபைக்கு வந்து ஞானஸ்தானம் எடுத்து கடைசி காலத்துல ஆண்டவருக்கு ஜீவனத்தோட வாழணும்னு ஆசைப்படுறேன். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எனக்கு சுகத்தை கொடுத்தாரு. இது மட்டும் இல்ல, போன வாரம் பாஸ்டிங் பிரேக் வரும்போது நான் பொருத்தனை பண்ணிக்கிறேன், ஏசப்பா என் மகளுக்கு ஆறு மாசமா இந்த நுரையீரல் சளி இருந்தது, டிபின்னு சொல்லிட்டாங்க. ஆண்டவர் சமூகத்துல ஜெபம் பண்ண போன வாரம் வந்தீங்கன்னா போன மாசம் தடங்கல் ஆயிடுச்சு இந்த சபைக்கு வரத்துக்கு. ஏன்னா அந்த ரிப்போர்ட் அங்க போய் அவளுக்கு டெஸ்ட் எடுக்கணும். நான் போல, ஆண்டவரே நான் பாஸ்டிங் பிரேக் தான் போறேன், ஆனா என் மகளை அனுப்புறேன், நீங்க அந்த இடத்துல அந்த அற்புதம் செய்யணும்னு சொல்லிட்டு போன மாசம் நான் கடந்து வந்தேன். என் மகளை கொண்டு போய், அம்மா என்னம்மா நீ வரலையா, ஃபர்ஸ்ட் பாஸ்டிங் பிரேக் தான் போனோம், நீ போ, நீ டெஸ்ட் எடு, ஆண்டவர் சுகம் கொடுப்பாருன்னு அந்த பாஸ்டிங் பிரேக்ல கலந்துக்கினேன். பொருத்தனை பண்ண மாதிரியே பாத்தீங்கன்னா சாட்சி சொல்றேன், ஆண்டவரே நான் பொருத்தனை பண்ணேன், என் மகள் டெஸ்ட் எடுத்தான். அந்த டாக்டர் சொன்னாங்கன்னா, அம்மா உன் ரிப்போர்ட்ல எதுவுமே இல்ல, நார்மலா ஆயிட்டேன், இனிமேல் நீ என்ன வேணாலும் சாப்பிட, நீ மாத்திரையே எடுத்துக்காதனா. கர்த்தருக்கு கோடான கொடி சோத்துன்னு ஆண்டவர் அற்புதம் செஞ்சார்.
நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். ஹல்லேலூயா. இவர்களுக்கு செய்த தெய்வம், அற்புதத்தை செய்த தெய்வம் உங்களுக்கும் அற்புதத்தை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
இந்த ஸ்டேஜ்ல இறங்கிட்டார். அநேக ஆயிரம் தேவதூதர்கள் இந்த ஸ்டேஜ்ல நிக்கிறாங்க. சில தேவதூதர்கள் அங்க உலாவிட்டு இருக்கிறாங்க. சில தேவதூதர்கள் ஆங்காங்கே அங்க இறங்கிட்டு இருக்கிறாங்க. பரலோகத்திலிருந்து ஒரு வல்லமை இறங்கிட்டு இருக்கு. அந்த வல்லமை அநேகரை விடுதலை ஆக்கிட்டு இருக்கு. அநேகரை விடுதலை ஆக்கிட்டு இருக்கு. Right now, right now, right now, in the name of Jesus.
In the mighty name of Jesus, I pray. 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 Name of Jesus, heal. Lord. கேக்குதா? இது கேக்குது கேக்குது, நல்லா கேக்குது. வரும்போது ரெண்டுமே கேட்காது, சுத்தமா கேட்காது. ஹalleluya சொல்லுங்க. I command in the name of Jesus, Holy Spirit, out. கேக்குதா? நல்லா கேக்குதா? ரெண்டுமே கேக்குதா? Praise the Lord. Thank you Jesus. Thank
Jesus Christ. இந்த வாயிலே வர வார்த்தைகளாம் இனி பேசப்படட்டும். நாக்கையும் தொண்டையும் பிடித்திருக்கிற பிசாசே இயேசுவின் நாமத்தினால கடிந்து ஜெபிக்கிறேன். Get out in the name of Jesus Christ. In the name of Jesus. Say Jesus. Hallelujah. Jesus is Lord. Amen. Hallelujah. He is King. Amen. Hallelujah.
முட்டியிலேயே போவா, முட்டியிலேயே வருவா. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கும். நான் உடனே வந்து இப்ப பிரதர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இருக்கு பாப்பாவுக்கு அப்படின்னு. அவர் உடனே அவ பாப்பாவை பிடிச்சி வச்சு, கால்களை பிடிச்சி வச்சு ப்ரேயர் பண்ணி, அதே இடத்துல எண்ணெயும் வாங்கி ப்ரேயர் பண்ணி, இதை டெய்லி வீட்டுல கொண்டே வச்சு நீங்க ஆண்டவரோட வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் அந்த உங்க பாப்பாவை நடக்க வைப்பார். அவர் சொல்லிட்டு போய் ஒரு அஞ்சு மாசம் ஆகல, பாப்பா நல்லா நடக்க வலிக்கிட்டா. நான் புடிச்சு புடிச்சு நடக்க வலிக்கிட்டவ இப்ப பிடிக்காமலே தன்னாலே நடக்க வைக்க வலிக்கிட்டா. ஆனா ஆண்டவர் ஆண்டவர் அவர் மூலமா என் பாப்பாவுக்கு அற்புதத்தை செஞ்சாரு. கர்த்தருக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்றேன்.
கடைசியாக சொன்னாங்க, உங்களுக்கு கேன்சர் இருக்குது, அதனால் நீங்கள் அடையாறில் உள்ள கேன்சர் ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த பாஸ்டர் ஐயா எங்களுக்காக, என் குடும்பத்துக்காக ரொம்பவும் கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணாங்க. அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார், என்னை தொட்டார். அவர் எனக்கு எல்லா சுகத்தையும் பலனையும் தந்தார்.
கரங்கள் கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
ஒய்ஃபுக்கு வந்து லாஸ்ட் டிசம்பர் மாதம் வந்து லிம்ப் நோடில் கேன்சர்னு சொல்லிட்டு சென்னையில் டெஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு கர்த்தருடைய பெரிதான கிருபையில் வந்து எல்லாரும் ஜெபம் பண்ணோம். பாஸ்டர் நெல்சன் பாஸ்டரும் வந்து ஃபாஸ்டிங் இருந்து எங்களுக்கு ஜெபம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு நடந்த எல்லா டெஸ்ட்டையும் நெகட்டிவ்னு சொல்லிட்டு அந்த கேன்சர் இல்லைன்னு சொல்லிட்டு ப்ரூவ் ஆச்சுது.
வலது கையில இருக்கிற அந்த ஸ்கேன் அதுல வந்து கட்டி இருக்கிற படம் காட்டுகிறேன். இந்த இடது கையில இருக்கிற ஸ்கேன் வந்து கட்டி இல்லாத படம். ஆறு மாச இடைவெளிக்கு பிறகு நெல்சன் பிரதர் ஜெபிச்சு நான் பெற்றுக்கொண்ட அற்புதம் இது. இதே மாதிரி நீங்களும் அந்த ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தோட இருந்த ஆண்டவர் அநேக அற்புதங்களை உங்களுக்கும் செய்ய வல்லவராக இருக்கிறாருன்னு நான் இதன் மூலமா நான் அறிவிச்சுக்கிறேன்.
Heal, Lord. I command heal in the name of Jesus Christ. Thank you for the deliverance, Lord.